മുതലമടയിൽ ആദിവാസി മധ്യവയസ്കനെ ഒരാഴ്ചയോളം മുറിയിൽ പട്ടിണിക്കിട്ട് ക്രൂരമർദ്ദനം. മുതലമട മൂച്ചക്കുണ്ട് ചമ്പക്കുഴിയിൽ താമസിക്കുന്ന അൻപത്തിനാലുകാരനായ വെള്ളയനാണ് മർദ്ദനമേറ്റത്. തേങ്ങ പെറുക്കുന്നതിനിടെ ഹോം സ്റ്റേക്ക് സമീപം കണ്ട മദ്യക്കുപ്പിയിൽ നിന്നും വെള്ളയാൻ മദ്യം എടുത്തു കുടിച്ചതിന്റെ പേരിലാണ് ക്രൂരമർദ്ദനമെന്നാണ് പരാതി.
வா வெள்ளையா, இறங்க முடியுமா?
മുതലമട പഞ്ചായത്തിൽ പത്താം വാർഡിൽ മൂച്ചങ്കുണ്ട് ചമ്പക്കുഴിയിൽ താമസിക്കുന്ന കറുപ്പൻ മകൻ വെള്ളയ്യൻ എന്ന ആദിവാസി മധ്യവയസ്കനെയാണ് പൂട്ടിയിട്ടത്. കഴിഞ്ഞ ആറ് ദിവസങ്ങളായി അടച്ചിട്ട മുറിയിൽ പട്ടിണിക്കിട്ട് ക്രൂരമായി മർദ്ദിച്ചതായാണ് പരാതി. മുതലമട പഞ്ചായത്തിലെ ഊർക്കുളം കാട്ടിന് സമീപം അനധികൃതമായി പ്രവർത്തിക്കുന്ന വെസ്റ്റേൺ ഗേറ്റ്വേ എന്ന സ്ഥാപനത്തിലാണ് സംഭവം. അവിടെ ജോലി ചെയ്യുന്ന തിരുനാവായക്കരസ് എന്നയാളുടെ രഹസ്യവിവരത്തിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ ആദിവാസി ദളിത് സംഘടനാ നേതാക്കളായ ശിവരാജൻ, മാരിയപ്പൻ നീലിപ്പാറ തുടങ്ങിയ ജനകീയ വികസന മുന്നണി നേതാക്കളും വാർഡ് മെമ്പറായ കൽപ്പനാദേവി, മുൻ മുതലമട പഞ്ചായത്ത് വൈസ് പ്രസിഡന്റ് താജുദ്ദീൻ, കാളിയമ്മ, ചിത്ര, ശാന്താമണി എന്നിവരുടെ നേതൃത്വത്തിൽ നൂറോളം നാട്ടുകാരും ചെറുപ്പക്കാരും ബുധനാഴ്ച അർദ്ധരാത്രി പന്ത്രണ്ട് മണിയോടുകൂടി സ്ഥലം അന്വേഷിച്ചെത്തി വെള്ളയ്യനെ കണ്ടെത്തുകയായിരുന്നു.
ஒரு கால் படுத்து இந்த படம் எடுங்க.
பாதுகா பாதுகா பாதுகா. ரைட்டு, இப்படிதானே கிடைச்சது.
பார்க்கலாம் பார்க்கலாம். இதுக்குள்ள ஆளுண்டோ இன்னி? வேற
பாத்ரூம் போக ஆறு மணிக்கு போக சொன்னா இவங்க ஒன்பது மணிக்கு திறந்து விடுவாங்க. கேட்டா நீ பத்து மணிக்கு போனா போதும், ஒன்பது மணிக்கு போனா போதும், எங்க சௌகரியம் அப்பதான் கதவு தட்டி அக்கடி கட்டி போயிட்டு இருப்பாங்க. இதுதான் கண்டிஷன். இன்னைக்கு விடுறேன், நாளைக்கு விடுறேன், இதுதான் பேச்சு.
பிரபு என்ன பண்ண அப்படி அதை சொல்லுங்க.
பிரபு ரெண்டு வீரத்துக்கு பத்து வீர கணக்கு சொன்னா அந்த பத்து வீர கடன் கட்டிட்டு போனால் போதும்னு சொல்லங்காட்டி உங்கள் அம்மா வந்து பணம் தர்றேன்னு சொல்லி நை- நான் இன்னைக்கு காலை விட்டு போகிறேன்னு காட்டி அது முடியாது, பணம் கட்டிட்டு போனால் போதும். இன்னும் இன்னைக்கு கஞ்சியில மேலே படுக்க வச்சுட்டாங்க. அவன் அடிச்சா உதச்சா எல்லாம் பண்ணினான்.
நான் அஞ்சு நாளா பண்ண அஞ்சு நாளா அடிச்சாங்க.
அஞ்சு நாளா. அஞ்சு நாள் தான்.
சாப்பாடு ஒரு எத்தனை நேரம் கொடுத்தாங்க சார்?
சாப்பாடு எப்பவுமே ஒரு நேரம் தான் கொடுக்குறாங்க.
ஒரு நாளைக்கு ஒரு நேரம்.
ஒரு நேரம்.
அடியும் இருக்குது, சாப்பாடும் ஒரு நேரம்.
തുടർന്ന് കൊല്ലങ്കോട് പോലീസിനെ വിവരമറിയിച്ചു. പോലീസിന്റെ നിർദ്ദേശപ്രകാരം പാലക്കാട് ജില്ലാ ആശുപത്രിയിൽ പ്രവേശിപ്പിച്ചു. കൂലിപ്പണിയെടുത്ത് ജീവിക്കുന്ന വെള്ളയ്യൻ ഹോം സ്റ്റേയിലും മറ്റിടത്തും പണിക്ക് പോകാറുണ്ട്. മദ്യം കുടിച്ചതിനെ ഹോം സ്റ്റേയിലെ ജീവനക്കാരൻ ചോദ്യം ചെയ്യുകയും തുടർന്ന് മർദ്ദിച്ച മുറിയിൽ പൂട്ടിയിടുകയുമായിരുന്നു. ഭക്ഷണമോ വെള്ളമോ നൽകാതെയായിരുന്നു ക്രൂരമർദ്ദനമെന്നാണ് പരാതി.
என்னோட வார்டு, என்னோட சொந்த வார்டில் தாமசிക്കുന്ന ஆளாக்கும் அவரை ஒரு வாரமாக காணாங்கிற நேரத்தில் எங்களுக்கு இங்கே ஒரு வேலைக்கு வந்த ஒரு தகவல் கிடச்சி நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது பொம்பளைகள்லாம் கஞ்சா மயக்கத்தில் போகிறாங்க. இங்கே கஞ்சாவும் விபச்சாரமும் எனக்கு நடக்கிறதா இன்னைக்கு தான் தெரிஞ்சது. இங்கே இங்கே வந்து இவரை காணோன்னு நாங்கள் தேடுறதுக்கு வரையில தான் ஸ்டேஷன் நம்பருக்கு கூப்பிட்டேன். லைன் பிஸியாக இருந்தது. பின்ன நம்மளே போகலான்னு சொல்லி நாங்களே எல்லாரும் ஒரு டீமாக சேர்ந்து நம்ம போய் பார்க்கலாம். இங்கே வரும்போது விபச்சாரமும் நடக்குது, இங்கே கஞ்சாவும் நடக்குது. இது இது இந்த சட்டம் இதுக்குண்டான எல்லா தண்டனையும் கொடுக்கணும். அது மாத்திரமல்ல, என் கூட வந்த பிள்ளைகளை எரவாழ்ச்சிகன்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டுருக்குது. இந்த ரங்கநாயகிங்கிறம்மா இந்த ஜாதி பேர் சொல்லி கூப்பிட்டுருக்குது. அது மாத்திரம் இல்லை, இங்கே போலீஸும் பொதுஜனங்களும் எல்லாரும் இதை ஒருமிச்சு நின்று இதை பூட்டணும். இது எத்தனை நாளாக நடக்குதுன்னு தெரியாது. இங்கே ஒரு லாட்ஜ் மாதிரி நடந்துட்டு இருக்குது.
ബന്ധപ്പെട്ടവരൊന്നും ശരിക്കും പണിയെടുക്കുന്നില്ല. വർഷങ്ങളായി ഈ പരിപാടി ഇവിടെ നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ഇതിന് ശക്തമായ നടപടി എടുക്കാത്ത പക്ഷം ജനങ്ങൾ തെരുവിലിറങ്ങി ഇവിടെ വന്ന് കൈകാര്യം ചെയ്യേണ്ട കാലത്തിലേക്കാണ് പോയിക്കൊണ്ടിരിക്കുന്നത്.
அப்படித்தான் செஞ்சேன்.
പാവപ്പെട്ട പാവപ്പെട്ടവര് ആദിവാസി അഞ്ചു ദിവസം അടച്ചു വെച്ചിട്ട് ഒരു ചോദിക്കാമെന്ന ഒരു നിസ്സാരവൽക്കരണമാണ് ഇവിടെ സംഭവിക്കുന്നത്.
ഏറെ സമയമെടുത്താണ് വാതിൽ തകർത്ത് അകത്ത് കയറി വെള്ളയ്യനെ രക്ഷപ്പെടുത്തിയത്. അതേസമയം ആദിവാസിയുടെ അവസ്ഥ നാട്ടുകാരെ അറിയിച്ച ദളിത് സമുദായ അംഗത്തെ കാണാനില്ലെന്ന പരാതി ഉയർന്നു. ഫാം ഹൌസിൽ അനാശാസ്യം നടക്കുന്നതായി നാട്ടുകാരനായ ശിവരാജ് ആരോപിച്ചു.
அது நிறைய அங்கே இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நிறைய நடந்துட்டு இருக்குது. நாங்கள் எல்லா எல்லா ரூம்லையும் இருக்குமா இருக்குமான்னு கதவை தட்டி தட்டி பார்த்தா அங்கே பூராமே நம்ம பாஷை தெரியாத நார்த் இந்தியாவில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன பொம்பளை பிள்ளைங்க தான் அதுக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் கடைசி ரூமாக போய் தட்டும்போது இந்த ஒரு ஆள் உள்ளுக்குள்ளே குறுகி உட்கா அப்படியே படுத்து கிடக்கிற குறுகி படுத்து கிடக்கிறாரு கீழே அவர். அப்போ நாங்கள் அவருக்கு உடனே போலீஸ்க்கு இன்டிமேஷன் கொடுத்தாங்க. நம்ம போலீஸு அவங்க எங்கிட்ட இந்த சொன்ன இந்த திருநாவுக்கரசு சொன்னவர் கொல்லங்கோடு போலீஸுக்கு சொல்ல வேண்டாம், நீங்கள் சொல்லாமல் போங்க, அப்போ தான் பிடிக்க முடியும், அவங்ககிட்ட சொன்னால் பிடிக்க முடியாது அப்படின்னாங்க. அதே மாதிரி நாங்கள் சொல்லாமல் தான் போனோம். அதே மாதிரி அங்கே ஆள் இருந்தது. உடனே போய் போலீஸுக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்ததுக்கப்புறம் தான் கதவை உடச்சி உள்ளே போய் அந்த அவரை ரெக்கவர் பண்ணி இப்போ பாலக்காடு ஜில்லா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். அவர் அங்கே உள்ளே வச்சிருக்கிற காரணம் என்னென்னா, அவர் தோட்டத்தில் வேலை செய்கிற ஆள், அந்த ரிசோர்ட்டில் வேலை செய்கிற ஆள் அல்ல. அவர் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ளே நிறைய பூமி கடியில் நிறைய மத்தியம் பதிச்சு வச்சுருக்கிறார் அங்கங்கே இந்த பிரபு. அதில் ஒரு ஒரு மதியம் அவருக்கு ஒரு லிட்டர் கிடச்சிது அவங்களுக்கு. அது ஒரு பீர் ஒரு பாட்டில் கிடச்சிது, அதை எடுத்து குடிச்சிட்டாரு. குடிச்சதுக்கு இவன் பிரபு பிடிச்சி எதுக்குள்ள குடிச்சேன்னு அடிச்சு அந்த பக்கம் அடித்தப்போ, நீ இங்கே பண்ணுற இல்லீகல் ஆக்டிவிட்டீஸை நான் வெளியே சொல்லுவேன் அப்படின்னு இந்த ஆள் சொல்ல, அப்படி வாக்குதாருக்கு மாதிரி இந்த ஆள் அடித்து உன்னுடைய ரூமுக்குள்ளே போட்டு ஆறு நாளாக அந்த பொம்பளை உஷான்னு ஒரு பொம்பளை இருக்குது அதுக்குள்ளே, அதுதான் ஹெட்டு. அதில் இந்த பிரபுக்கு அப்புறம் அந்த ரிசோர்ட்டை மெயின்டைன் பண்ணுறது இந்த உஷா தான். அந்த புள்ள டெய்லியும் காலையில் ஆறு மணிக்கு பாத்ரூம் போகணுன்னாலும் இந்த பொம்பளை எப்போ சொல்லுதோ அப்போ தான் பாத்ரூம் போகணும். அந்த அளவுக்கு கொடூரம் பண்ணியிருக்கிறாங்க அந்த பையன் அந்த ஆள். அப்போ நாங்கள் எங்களுக்கு இதில் சத்தமாக என்னென்னா, அட்ராசிட்டி பிரகாரமும் கேஸ், எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி பிரகாரம் கேஸ் எடுக்கணும். அது இல்லாமல் கொலை முயற்சி வழக்குங்க இது. அந்த ஆள் இன்றைக்கி விட்டுருந்தா அந்த ஆள் இறந்துருப்பார், டெத்தாக இருக்கும். அந்த ஆளுக்கு மேலே ത്രീ not seven கொலை முயற்சி வழக்கு தான் அவர் மேலே எடுக்கணும்.
തോട്ടം നോക്കാനെത്തുന്നവർക്ക് പെൺകുട്ടികളെ എത്തിച്ചു നൽകലാണ് ഇവിടെ നടക്കുന്നത്. ഇരുപതോളം പെൺകുട്ടികളെ ഇവിടെ പാർപ്പിച്ചിട്ടുണ്ടെന്നും പറയുന്നു. റിസോർട്ടിലെ ജീവനക്കാരനെയാണ് കാണാതായത്.
റിസോർട്ട് പ്രവർത്തിക്കുന്നത് അന്ന് അനധികൃതമായ ആണ് റിസോർട്ട് പ്രവർത്തിക്കുന്നത്. അപ്പോൾ ഇയാൾ അടുത്ത് കളിച്ചു എന്നാണ് പറയുന്നത്. കളിച്ചപ്പോഴാണ് പിടിച്ചുള്ളിൽ വെച്ചത്. കാരണം ചോദിക്കാൻ പിടിക്കാൻ ആളില്ലല്ലോ, എന്ത് വേണമെങ്കിലും ചെയ്യും. ഇതിനു മുമ്പിൽ ഒരാൾ ഞങ്ങൾക്ക് വിവരം തന്ന ഒരാൾ ഒരു കണ്ണ് പോയിട്ടുണ്ട്. ഈ റിസോർട്ട് ഉടമ തല്ലിയിട്ട് ഒരു കണ്ണ് പോയിട്ടുണ്ട്. അയാളാണ് ഞങ്ങൾക്ക് വിവരം തന്നത്. അയാളിനെയും കൂടി രക്ഷപ്പെടുത്താൻ വേണ്ടി ഞങ്ങൾ രാത്രി തെരഞ്ഞ അയാൾ ഞങ്ങൾക്ക് കിട്ടിയിട്ടില്ല. അപ്പോൾ എന്തെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ ഇപ്പോഴും ഈ ഇത്ര ഗൗരവമായിട്ടുള്ള ഒരു സംഭവം നടന്നിട്ട് പോലീസ് ഇതുവരെ ഗൗരവമായി ഒരു പ്രശ്നത്തിൽ എടുത്തിട്ടില്ല എന്നാണ് ഞാൻ മനസ്സിലാക്കുന്നത്. കാരണം ഒരു ആദിവാസിയോ ദളിതനോ ബാധിക്കപ്പെട്ട് കഴിഞ്ഞാൽ ഡി വി എസ് പിക്ക് ഡി വി എസ് പി റാങ്ങിൽ കുറയാത്ത ആൾക്കാരാണ് അന്വേഷിക്കുക. ഇവിടെ സാധാരണ ഒരു വനിതാ പോലീസാണ് ഇവിടെ വന്നിട്ടുള്ളത്. അപ്പം ഇപ്പോഴും ഞങ്ങളെന്താ ഞങ്ങളുടെ വിചാരണം ഇവർക്ക് ഇവർക്ക് അടുത്ത് നീതി കിട്ടില്ല എന്ന് ഞങ്ങൾക്ക് ഉറപ്പുണ്ട്. പക്ഷേ നീതി കിട്ടും വരെ ഞങ്ങൾ ഏത് അറ്റം വരെ പോകാൻ തയ്യാറും കൂടിയാണ്.
U T V news, Palakkad.